பெரிய கோயிலோ சின்ன கோயில் சரியா ஒன்றுமே தெரியாது. ஆனால் கோயில் இருக்குன்னு கேள்விப்பட்டுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ
இதெல்லாம் சரியான போல சப்பா. இது அந்த கால செலவுக்கு இல்லைன்னு சொல்கிறேன்.
பழைய காலத்து. ம் ஆ இருக்காங்களே இந்த ஆதரிக்கிறவங்க.
ஒரு இருக்கிற.
ஆ
ஐயா, அந்த சிவன் கோயிலுக்கு டீட்டெயிலாக சொல்லுங்க பாப்போம்.
இந்த இதால் திரும்பி உங்க நான் போனீங்கன்னா நேராக சிவன் கோயில் அடி தான் போகும்.
ஆ ஆ ரைட். அது அது பழைய கோயில் ஐயா,
தெரியுமா பழைய சிவன் கோயில்? பழைய கோயில் எவ்வளோ காலமே இருக்கு?
பழைய கோயில் அது கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியாதுலேருந்து.
அப்படியோ?
அரசர்மாரோட சம்மந்தப்பட்டதா?
ம்.
இது வட்டெழுத்துன்னு சொல்கிறேன், தமிழ் வட்டெழுத்து.
ஆஹா.
ஸ்டார்டிங்கில் இருந்தது தமிழ் என்று.
ஆ
பழைய ஆக்கள் நல்ல ஸ்பொட்டுகள் எல்லாம் சொல்லுவேன்.
பெரிய புலின்னு சொன்னாரப்பா. நான் அவர் சொன்ன அளவுக்கு பெரிய புலி இல்லையே.
பெருசு இதான்ப்பா அவங்களோட ஊருக்க பெருசு போல இருக்கு. விடுங்க.
இந்த பாருங்க.
உங்களுக்கு இதில் நான் வித்தியாசமான விஷயங்கள்லாம் காட்டுறேன் பாருங்க.
ஆ இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க. இது என்ன இது?
ஒருத்தர் இருந்திருக்கிறேன் போல இருக்கு.
ஒரு சுவாமி இருக்கு நம்ம இருந்துக்கு. பாம்புல வீடு தானே. ஆ பழமையான கோயிலை பாம்புகளை பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க. மேலே இந்த இது இந்த கல்லு தான். இங்கே பாருங்க, இது என்ன இது? ஏய் கிணறு, கோயில்ட கிணறு.
அட கடவுளே,
ஏ யாரும் வந்து விழுந்துட மாட்டாங்களா இதுல?
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
பாருங்க.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கி போகிற இடம் வந்து ஒரு வித்தியாசமான இடமா இருக்கும். அதாவது நாங்கள் பயணிக்கிற பாதை வந்து அராலியிலிருந்து வட்டுக்கோட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்கே நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் 700 ஆண்டுகளுக்கு மேற்பட்டதென்று கூறப்படுகின்ற சோழர் காலத்து சிவாலயம் ஒன்று இருக்கு ஆகும். அந்த சிவாலயத்தை நோக்கித்தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த சோழர் காலத்தில் இருக்கிற சிவாலயம் இப்போ எப்படி இருக்குது என்ற விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலி போகலாம்.
இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்க இடம் வந்து
அராலி வட்டுக்கோட்டை போகிற ரோட்டு.
அராலி வட்டுக்கோட்டை போகிறோம். இதா இதெல்லாம் முதலே காப்பாற்றுதான்.
நான் கதைக்க மாட்டேன்.
ஏன் கதைக்க மாட்டீங்க? இப்படியா சொல்லக்கூடாது. அது பிரச்சனை இல்லை. கதைக்கலாம் கதைக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ரோட்டெல்லாம்.
நீங்க என்ன கதை கேட்கக்கூடாது.
இல்லை இல்லை, நான் கேட்பேன். அப்போ அப்புறம் அந்த இப்போ பார்க்குற ஆக்கள் கேட்பேன். நம்ம பழமையாக பார்க்குறேன். தம்பி இந்த குரலை காணையில் எங்கே போயிட்டாரு என்ன சொன்னா என்ன
பொறுங்கப்பா, ரோட்டை காணல.
என்ன ரோட்டை காணையில் வந்திருக்கிறீங்களா முதல்ல அந்த கோயிலுக்கு?
போங்கப்பா. இல்லை இல்லை, வேற இல்லை. ஆனால் இப்போதான் போக போகிறோம்.
ஓ இப்போதான் போகிறீங்க, கேள்விப்பட்டீங்க. பெரிய கோயிலோ சின்ன கோயில் சரியா ஒன்றுமே தெரியாது. ஆனால் கோயில் இருக்குன்னு கேள்விப்பட்டீங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ
அந்த
பார்த்துருக்கேன்.
சோழர் காலத்துல தொலைஞ்சு போச்சு ஒரு சிவன் கோயில் அன்றாபுரத்துல இருக்கும்.
ஓ
அப்படி இருக்கும் நினைக்கிறது. சும் போமாப்பா, அவ்வளவு பழமையான கோயில்.
என்ன சொல்றேன், அப்படி ஒரு கோயில் வந்து இருக்குன்றது என்ன ஆக்கள் இங்க வராம இருக்கான்.
ஒரு இருக்குன்னு தெரியாது.
ஓகே,
கிராமத்தான் இருக்கிறான்.
இப்படியும் மேல இருக்கும்னு தான் இதுக்குள்ள பெரிய ஒரு கண்டனம். நல்ல ஒரு விஷயமே.
நல்ல ஒரு கண்ணு தான் போறீங்க. ஆனா வாராக்கள் போல கீழே விடுங்கப்பா.
வாராக்கள் புள்ளியோ யார் அது பிரச்சனை இல்லை.
போங்கப்பா.
அது நாங்கள் என்ன ஐயா எங்களுக்கு நாங்கள் சும்மா ரோட்ல போறவங்களுக்கு அப்படியோ
என்னப்பா அப்புறம் பார்த்துட்டு இது இந்த ரோட்டு என்ன இந்த ரோட்டுக்கு பேர்?
யாருக்கு தெரியும் இந்த ரோட்டுக்கு எந்த பேர்?
இது எப்படி எங்க போய் எங்க போவோம் நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட வட்டுக்கோட்டை ரோட்ல வரும். சி வட்டுக்கோட்டை இங்கே இருக்கு. ரெண்டாவது உங்களை எங்கே வரும் தெரியலையே. ஐயா கடுவாங்க.
அண்ணா, அதுல தெரியுற சிவன் கோயிலுக்கு எதால போறது? அதுல தெரியுற கோயில் ஒன்றுக்கு எதால போறது?
எந்த சிவன் கோயில்?
இந்த ஒரு பழைய பழமையான சிவன் கோயில் ஒன்று இருக்கு.
அதுக்கு வேலை போங்க, பள்ளிக்கூடம் ஒழுங்கா திரும்புது.
ஓகே.
அப்படியே போனீங்கன்னா கோயில் ஒன்று வருது அங்கால சைட்ல.
ஆ,
அதுக்கு முன்னுக்கு பாருங்க, இங்கால பக்கமா ரோடு திரும்புது.
கேட்டு கேட்டு போகலாம்.
அந்த ரோட்டால போனீங்கன்னா ஒரு 3 சந்தி வருது. சந்தியால திரும்பி போங்க. போங்க, புளி ஒன்று வருது. புளியடியால திரும்பிங்கன்னா நேராக கோயில் எல்லாம் கொண்டே விடும். அதை கேட்டீங்கன்னா காட்டுவேன்.
என்ன கோயில் அது? சிவன் கோயில் தானா? சிவன் கோயில் தானா?
ஓ, சிவன் கோயில்.
நீங்கள் இந்த ஏரியா தான்? நீங்கள் எந்த இடமா?
என்ன சொந்த இடம் அளவாட்டி கல்யாணம் தெரிஞ்சு.
அந்த கோயிலை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரி சரி.
எனக்கு அவ்வளோ தெரியும்.
பழமையான கோயிலா?
தெரியாது.
அங்கே உள்ளாக்களை கேட்டீங்கன்னா தெரியும்.
பழமையான கோயில் தானா?
பழைய கோயிலுன்னு தான் சொல்லிக்கலாம்.
ஆ சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
ஓ, அதை விசாரிச்சீங்களா?
ஓ, அப்போ சம்பவம் இருக்கு. நீங்க சொன்னதா தான் இருக்கு. என்ன கட்டுறதை பார்க்க அப்படி இல்லடா. என்ன
வாங்கல சொல்றேன். இந்த உலகே தான் சொன்னார். செம ஒழுங்கி உண்டு.
கடைசியா வீட்டுக்கு போ. திரும்ப திரும்ப.
இது என்னப்பா அது அடிக்கும்
பூச்சி பூச்சி பூச்சி. காமெடியா தான் இருக்க போதும். சிவனை தேடி வந்த
சிறுவர்கள்
சிறுவர்களா? டேய், முப்புறவில வந்து அவங்க அந்த சிவன் கோயிலுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருக்க போடாக்கு இல்லை தேடி போறேன்.
இருந்திருக்கலாம்.
சரி பா, என்ன இருக்கு?
உண்மையாவே இருக்கு. அது அந்த கதையை உங்களுக்கு அப்புறம் சொல்றேன்.
சரி இருக்கு உண்மையா?
ஓ,
இதான் இதான் இதான்.
நீ எங்க எல்லாம் பல பக்கம் திரும்புதோ அதுக்கு திரும்ப சரி.
ஓ, இந்த கோயிலோட வந்துட்டாங்க அண்ணன் சொன்ன மாதிரி. சரி, ஓகே,
இதுதான் அந்த கோயில்ல
அதான் இருக்கு. பெயிண்ட் அடிச்சுக்காங்க. சின்ன பிள்ளை. வட்டுக்கோட்டை, வட்டுக்கோட்டை தான் நிக்கிறோமா நாங்க?
இதுதான் பட்டுக்கோட்டை தான்.
ஆத்தாக்கா ஆசி ஆமி தாக்க அரசினர் என்ன இது? ஆனா மீனாண்டா என்ன அரசினர் மிஷனா?
மிஷன், அமெரிக்க மிஷன். அப்பா
அமெரிக்க மிஷன். ஐயோ ஐயோ. சரி, இந்தியால
இதால போவோமா இல்லை இன்னும் போய் போவோமா? இதாலேயே போய் போவோம்.
சரி போயிட்டு இன்னைக்கு நாங்கள்
சே,
மாடு மாதிரி நிற்குது ஐயா அந்த வழியில்.
சிவன் கோயிலுக்கு இதால போகலாமா? ஒரு சின்ன பழைய சிவன் கோயில் ஒன்று இருக்கு.
பழைய சிவன் கோயில் இருக்கான்னு சொன்னாங்க. ஓ
ஓ,
நாம் சிவன் கோயில் அங்கே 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 மாமாட்டம்.
அதான்
அதாலே ஐயா சொல்லுவார் போட்டு.
ஆ ரைட். அவர் விவரமா சொல்லுவார் போல இருக்கு ஐயா.
அது விவரத்தையும் கேட்டுருவோம்.
அந்த சிவன் கோயிலுக்கு டீட்டெயிலாக சொல்லுங்க பாப்போம்.
இந்த இதால் திரும்பி உங்க ஒன்றா போனீங்கன்னா நேராக சிவன் கோயில் அடி தான் போகும்.
ஆ ஆ ரைட். அது அது பழைய கோயில் ஐயா,
தெரியுமா பழைய சிவன் கோயில்? பழைய கோயில் எவ்வளோ காலமா இருக்கு?
பழைய கோயில் அது கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியாதுலேருந்து.
அப்படியோ,
அரசர்மாரோட சம்மந்தப்பட்டது, பழமையானது.
அரசர் மேலோட சம்மந்தப்படுற. ஆனா அது என்ன சொல்ற, தொல்பொருள் திணைக்களம் அப்படி பாதுகாக்கிறாங்களா இல்லை அது?
பழமையான இல்லை,
சரி.
ஊர் மக்கள்லாம் பராமரிக்கணும்.
சும்மா ஊர் மக்கள் தான்.
ஆ
அது பால் அடைஞ்சு போய் கிடக்கு.
திருவிழா எதுவும் ஆ பூசை கூட நடக்கிற ஐயர்.
ஓ இல்லை, ஐயர் மேலே வச்சுக்கிற எல்லாரும் பக்கத்தில் இருக்கிற எல்லாம் ஆதரிக்கும்.
ஆ ரைட். அப்படி நம்ம ஆதரிக்கணும்.
ஓ ஓகே,
போய் பார்ப்போம்.
வேணாம், இப்படி போய் இதால் திரும்பி இப்படி நேராக போனீங்கன்னு சொன்னால் இங்கால சைடில் கிடக்கு.
இப்படி போயிட்டு ஆ சரி
சரி சரி ஓகே, நன்றி.
சரி.
சரி,
சிவன் கோயில் நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து சிவன் கோயிலை நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறோம் பாருங்க.
இதால போறது இதாலையா இதாலையா?
யார் இருக்காங்கன்னு இருக்காங்க. இப்படி போய் தான் திரும்பி சொன்னேன். சரி நேரம் போய் போகிறோம் பாருங்க. அந்த திரும்பி தான் சொன்னவர், திரும்பி தான் சொன்னவர். இங்க இது அக்காச்சி குடியிருப்புல கட்டின வீடு திட்டமா இருக்குடாங்க.
இல்லை, எதுக்கு சிவன் கோயிலுக்கு இதால போகலாம்? சிவன் கோயிலுக்கு வந்துக்கு இதால போகலாமா? அதால
அந்த ரோடு அதான் அதான். ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி. சொன்ன பார்த்தீங்களா, திரும்ப தான் சொன்னார். இங்கே இதுல இருந்த வீடு இருக்குல்ல,
இதை விடப்பா
அக்காச்சி குடியிருப்புல கட்டின வீடு இருக்கு. வீடு ஓப்பன் பண்ண வீடு அப்படி ஒரு செட்டப்ல இருக்கு இல்ல.
அந்த ஞாபகம் வந்து உங்களுக்கு
ஓ ஊருக்குள்ள யாரோ கேமராவில் போறாங்களேன்னு பிடிச்சி அடிக்க தான் போறாங்க. எனக்கு பார்க்க போறேன்.
எல்லாரும் அப்படிதான் முழிச்சு முழிச்சு பாக்குறாங்க எல்லாரும்.
ஆ பூச்சி ஒன்று வந்து கண்ணு கடிக்குது.
திடீரென்று வந்து அடிக்குது என்ன?
ஓ இதை ஹெல்மெட் இதை இங்கே திரும்பி புளி அடியா ரைட், புளியால் இதை திரும்பி இப்படி நேரம் போச்சு ரைட்.
பழைய ஆக்கள் நல்ல ஸ்பொட்டுகள் எல்லாம் சொல்லுங்க.
பெரிய புளின்னு சொன்னாரப்பா, நான் அவர் சொன்ன அளவுக்கு பெரிய புலி இல்லையே.
பெருசு இதான்ப்பா அவங்கள ஊருக்க பெருசு போல இருக்கு, விடுங்க.
அப்பா சைக்கிள் வாங்கி கொடுக்குறாரு பிள்ளைங்க. இங்கே கோயில் உண்டு. இந்த கோயில் அடியால நேரா போய் கீரி புள்ள போறாரு. கீரி புள்ள, கீரி புள்ள.
அண்ணாச்சி சிவன் கோயில்
இதுக்குள்ள ஒரு கோயில் இதுக்கு வந்தா இதுதான் கோயில். அந்த இருக்கு இல்ல, அதுதானே வந்து விட்டோம். ரைட், நாங்கள் நின்று பார்த்தது அங்க நின்று.
அப்ப அதான் வந்து நேரே ஒரு ரூட்டை போட்டிருந்தா இந்த பிரச்சனை இல்லையடா.
ஓ இப்ப நான் எங்கட வீடியோ வைரல் ஆச்சுன்னு வைங்களேன், அத்தனை பேரும் வருவினோம். அதுக்குள்ள இந்த அம்மா கேட்கலாம் வாங்க.
அம்மா இந்த சிவன் கோயில் பழமையானதா அம்மா?
இந்த சிவன் கோயில் பற்றி சொல்லுங்கம்மா. இது பழைய கோயில் தானே?
ம். அது ஏன்னா கொஞ்சம் தெறிக்க இடம் கொஞ்சம் வாங்க காட்டு வீட்டை இருக்கு.
ஆ இருக்காங்களே இந்த ஆதரிக்கிறவங்க.
ஓ, ஒரு ஐயர் இருக்கிற அது போய் அங்கே சின்ன வேலி ஒன்று இருக்கு.
ஆ அம்மாடி இங்கே பாடுறது எவ்வளவு காலம் உண்டு அது பார்க்க தெரியுது.
வந்து அங்கே அந்த வீட்டை போய் கதைங்க பார்த்துட்டு அந்த வீட்டை கதைங்க.
ஆ சு இது நான் Travel ஜியில் போட இல்லை,
ஆ சரி சரி, எதுல இருந்தாலும் போடுங்க.
இது நான் மற்ற சேனலில் போட போகிறேன். இந்த அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இது இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பாதுகாப்பட்ட இங்கே இந்த சுவரெல்லாம் பார்க்க கவலையா இருக்கப்பா, அழுக வருது. சிக்ஸ்
உங்களுக்கு சம்மந்தம் இருக்க வேண்டிய ஏதோ வலது கால் எடுத்து வச்சு விழுகும்.
பாதுகாத்தே ஆகணும்.
உண்மைதானப்பா இது. சரி நாங்கள் வீடியோ போடுவோம்ல.
ஸோ நான் கதைக்க கூடாது, நீங்கள் தான் கதைப்பாங்க.
இங்கே வாங்க இங்கே வாங்க. இந்த பாருங்க.
உங்களுக்கு இதில் நான் வித்தியாசமான விஷயங்கள்லாம் காட்டுறேன் பாருங்க.
ஆ இந்த பாருங்க, இது அந்த என்னன்னு சொல்கிறது, எங்கட இந்த கல் தானே இது. அந்த முருகக்கட் ரெண்டு மிக்ஸ் ஆக கிடக்கு.
முருகைக்கல் சின்ன கை இப்போ அதில் இருந்து எடுத்ததெல்லாம் கட்டியிருக்காங்க.
முருகக்கல் மேயம் கிடக்கு, சுண்ணாம்பு கல் மேயம் கிடக்கு. இந்த
தெரியல. ஆமாம், இது இப்படி இருக்குண்டா. அவ்வளோ காலத்தில் தண்ணி பட்டு பட்டு அரிச்சு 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 என்ன என்ன செய்யுது? சந்தனம் சந்தனம் குங்குமம் கரைக்கிறது எனக்கு பார்க்கறதுல அந்த அதுதான் சந்தனம் குங்குமம் கரைக்கிறதா இருக்கும். இது சுவாமியோட பீடம், சுவாமி வைக்கிற பீடம் அப்பா இது. இது நீங்கள் சொன்ன மாதிரி சந்தனம் குங்குமம் கரைக்கிறதா இருக்கும். ரைட்டு.
இதுல அந்த இது இருக்கிறவே, அந்த நாகத்துக்கு ஒரு இது ஒன்று வைக்கிறவே எங்கள் பக்கம் உங்கள் பக்கம்.
இதில் ஓ எங்க பீடம் அதே மாதிரி தான் இந்த உள்ளுக்கு இருக்க பீடம் ஒரே மாதிரி கிடக்கும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ம், சுவாமி வைக்கிற பீடம்.
பைரவர் கொண்டு வைக்கிறவே.
ம்,
இங்க இதெல்லாம் பழைய சரியா இருக்கு. செஞ்சு வச்சு
இது சீமந்தா செஞ்சிருக்கு. இங்கே இருக்க சிலைகள் வந்து இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க. இது என்ன இது?
சீக்கிரமா ஒருத்தர் இருந்திருக்கணும் போல இருக்கு.
ஒவ்வொரு ஒரு சுவாமி இருக்கு நம்ம இருந்துக்கு. இங்கே நான் இதில் நாளைக்கு இந்த இதுலையோ 1 2 3 4 5 6 7 8 அம்மாடியோ சிவன் கோயில் தான்.
8 பேர் இருக்கணுமாப்பா. ஒரு ஒரு நவக்கிரகமா இருந்திருக்குமா?
இது ஞாபகம் இருக்கா? பழைய காலத்து படம் இல்லை இந்த பிள்ளையார் லட்சுமி பழைய காலத்து வீடுகளில் இருக்கும் அந்த படம். அந்த படம் தான். பாம்புல வீடு தானே. ஆ, பழமையான கோயிலை பாம்புகள் பாதுகாக்கும்னு சொல்லுவாங்க. மேலே இந்த இது இந்த கல் தான்.
மேல் கூடவும் கல்லாம் வச்சிருக்கு.
ஓ, ஃபுல்லாக கல். அதுதான் இந்த இடம் அழிக்காமல் இருந்திருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா இப்படி எல்லாம் போயிடும். ஒரு ஒரு கல்லா போயிட்டுட்டாங்க.
நந்தி இருக்கு. ம், வாங்க ஒரு சுற்றி பார்க்குமா? இங்கே
எலெக்ஷன் கேட்டு வராக்கள் இது எல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்கப்பா.
எப்படி ஒரு விஷயம் இருக்காண்டு ஊர்க்காரரே பேசாமல் இருக்கான். அவன் தெரியுது, ஆனால் அந்த பெருசா வழியில இல்லை தான் இருக்கான். இங்கே பாரு, இது நாளைக்கு மணிக்கு ஒரு மாதிரி இருக்கும். சி, இதெல்லாம் சாமி இருந்துச்சு என்ன?
சாமியின் உள்பீடம்.
சாமி உள்புடம் பெருசா இருக்கு.
ஆனா எல்லா கோயில்லையும் வல பக்கத்துல இருக்கிற வசந்த மண்டபம் மாதிரி ஒன்று இருக்கிறது.
ம், ஓ,
இங்க இட பக்கத்துல இருக்கு.
ஆனால் பாருங்க இங்கே இது என்ன இது இஞ்சால
இது ஒரு வாசல் ஒன்று இருக்கு. ஆனா இது பெரிய கோயிலா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இங்கே பாருங்க, இதுதான் கோயில்ட வெளி வீதியோ? ஓ, இதுதான் கோயில்ட வெளி வீதி. இங்கே பாருங்க, சுவர் உழுகுற ஆட்டத்தில் இருக்கு. ம், இதுதான் வீதியா இருக்குமா?
இங்கே பாருங்க, இதுல இரும்பு
இது என்னவா இருக்கும் இது?
இங்கே இதுல கதவு இருந்திருக்கு, இரும்பு கதவு.
ஆ, இந்த ஓ இரும்பு கதவு இருந்திருக்கு இதுல. இது இது உள் வீதி, இது வெளி வீதி.
இந்த கோயிலுடைய அமைப்பு வந்து ஆராயணும் அப்பா.
ம்,
என்ன வடிவத்துல இருந்தது, இதெல்லாம் என்ன செட்டப், அந்த மடைப்பள்ளி அது இதுன்ற ஒவ்வொரு இது இருந்தல்லோ, அதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமான கோயில் அமைப்பா இருக்கு.
ஓ,
அந்த இதுல இது கட்டாயம் இதை பற்றி வரலாறு கட்டாயம் வந்திருக்கும்.
இந்த கட்டடக்கலை அமைப்பு அப்படியே தான் கிடக்கும் இங்கே நூல்கள்.
சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதையும் ஆட் பண்ணலாம்.
முதல் போடுவோம், ரெண்டாவது வீடியோ கொடுப்போம் இதை பற்றி எடுத்துட்டு. இந்த பாருங்க, சுவர்லாம் படித்து விழுகிற ஆட்டத்தில் இருக்குது.
இது வந்து எங்கட இந்த கல்லானே என்ன சுண்ணாம்பு கல்லானே?
எல்லாம் இந்த எங்களோட மண் அடியில் இந்த பழைய இல்லை.
ஆனால் இதை பார்க்க தெரியுது எவ்வளோத்துக்கு தண்ணி போய் அரிச்சு அரிச்சு அரிச்சேன்னு. ஓ போச்சு அப்படியே விட்டு போயிடும்.
பூச்செல்லாம் விட்டுத்து இதுக்குள்ள மட்டும்
ஓ என்ன இதை பாண்டி, பெரிய ஒரு அமைப்பு தான் கோயில், சும்மா இல்லைன்னு பாருங்க. இது என்ன இது? அரை கிடந்து.
இது உள்ளுக்கு வந்து ஒரு ரூம் மாதிரி வரும்.
ஓ அங்காளி பக்கம் ஒரு அறமையாக கிடந்தது இல்லை. இங்கே பாருங்க, இது என்ன இது? ஏய் கிணறு, கோயில்ட கிணறு.
அட கடவுளே,
ஏ யாரும் வந்து விழுந்துட மாட்டாங்களா இதுல?
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
சோ பாருங்க, ஆல்பம் குறைஞ்ச கிணறு. ஏன்னா எவ்வளவு நாளைக்கு தண்ணி பாதுகாத்தான் பாருங்க.
எந்த மாட்டத்தில் நிற்குதுன்னு அதான்
ம்
அதிசயம் தானே இது. எங்களோட வீடு வழியா நம்மள 15 அடி போகணுமாப்பா.
இப்படி வராதோ பாருங்க.
இது 10 அடி கூட இல்லை போடாது.
இது நாங்கள் நிற்கிற இடம் இந்த இடம் சரியா வந்து நான் ஆல்பமா இந்த இடம் ஆல்பமா நான் இந்த இடம் சரி ஆக்களை கேட்டுப்பா அம்மா.
நவாலி நவாலி வட்டுக்கோட்டை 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 கேட்டால் தான் தெரியும் பக்கத்தில்.
இதை பார்த்துட்டு இப்படியே போகிறோம். இது என்ன இது இப்படி இப்படி அரை அறமையாக கிடக்கு? ஆ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கோயிலுண்ட அமைப்பில் இல்லை வித்தியாசமாக இருக்கு.
இது அதான் இது இது வந்து இது ஒரு வித்தியாசமான இது பழக்கமான முறையில் கல்வெட்டப்பா.
இங்கே பாருங்க, இது இதுக்குள்ள வர்ற மாதிரி என்ன எழுதியிருக்காங்க கல்வெட்டில்?
இது வந்து பழங்காலத்து வட்டெழுத்தப்பா. தமிழ் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுற எழுத்து இல்லை.
இது
தமிழ் மொழின்ற இடைக்காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட எழுத்து
இது என்ன இது எழுதியிருக்காங்க? சாணாவா சூனாவா?
இது. எடுத்து நாங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கணுமாப்பா. இதுக்கு
இதுலேயும் ஒரு பானா இருக்கு, இதுலேயும் ஒரு பானா இருக்கு. ஆனால் இப்படி போட்டிருக்காங்க.
வா ஐயன்னா மாதிரி இருக்கு.
வா என்ன?
இது வட்டெழுத்துன்னு சொல்கிறேன், தமிழ் வட்டெழுத்துன்னு.
ஆஹா
ஸ்டார்டிங்கில் இருந்தது தமிழ் என்று பிராமி, அதுக்கடுத்து வட்டெழுத்து இருந்து தான் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுற எழுத்தாக மாறி இருக்கு.
ஆ ஆ வட்டெழுத்து எந்த காலப்பகுதியில் இருந்தது?
இது கிட்டத்தட்ட கிமு 1000 ஆண்டுக்கு முன்னமா இருக்கும். அண்டா இது கிட்டத்தட்ட இவங்க நார்மலாக 700 சொன்னாங்க. ஆனால் எனக்கு 1000 ஆண்டு பழமையானதாக இருக்கலாம்.
ஆ கொஞ்சம் மற்றது இங்கே பாருங்க, கோயிலுண்ட மேல் பகுதி வந்து என்ன சொல்கிற அந்த இது வரும் தானே கலசம், கலசம் இல்லை.
கலசம்
ரெண்டாவது யோசிச்சு பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி 1000 ஆண்டு காலம் இருக்கலாம்.
இல்லாட்டி இருக்குமே கலசம்.
ஓ கலசம் இருக்குமே, இது கலசமே இல்லை இந்த கோயிலுண்ட.
கலசம் கலசம் நார்மலாக இருக்க வாய்ப்பு இல்லை. கொள்ளை அடிச்சுடுவாங்க யாராவது.
ஓ இது இந்த அமைப்பை பார்க்க தெரியுது இல்லை. இங்கே இங்கே இதுலேயே மொழி இருக்கு, இந்த இருக்கு.
தெரியும்.
ஆனால் எனக்கு டவுட்டாக இருக்கு, இப்போ இது இதுலேயே தான் எழுதினவங்களா இல்லை வேற எங்கேயாவது எழுதியிருந்த கல்லுகளை கொண்டு வந்து வச்சு கட்டி கிடக்கா?
கல்லை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கா. ஏன் துண்டு மிச்சம் இல்லைன்றீங்களோ? பாரு, இதில் என்ன எழுதி இருக்கு?
இல்லை, இது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா,
முழங்கையில் இந்த பாரு லானா என்ன மாறி ரிவர்ஸ்ல இருக்கா லானா?
இல்லை இதுக்கு வேற அர்த்தம் இருக்கு பாஸ்.
அப்படியோ?
அது என்ன எழுத்துன்றதை நீங்க பார்க்கணும். இப்போ இது இது தமிழ் எழுத்து தான், இதுக்கு அர்த்தம் இருக்கு.
வட்ட எழுத்துல இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது ஒரு வித்தியாசமா இருக்கு. இந்த ஓ ஓ
இதெல்லாம் ஒரு வித்தியாசமான எழுத்து மாதிரி இருக்குல்ல. ஆனால் இது நாங்கள் யூஸ் பண்ற ஒரு மானாவாக இருக்கலாம் அல்லது ஒரு பானாவாக இருக்கலாம். என்னென்னு பார்க்கணும். அந்த அல்ஃபாபெட்
ஒரு சொல்லோட வருமோ? அதாவது எங்கட என்னன்னு சொல்ல, ஷோர்ட் கேன் மாதிரி ஒரு சொல்லோட வருமோ?
சொல்லாவும் வரும், அப்படியும் இருக்கலாம்.
ஒரு குறியீடு
இல்லை அப்படி வேற வாய்ப்பு இல்லை நினைக்கிறேன். தனியாக ஒரு எழுத்து தான், ஆனால் வடிவம் வேறு வேறு.
ஒரு எழுத்து.
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வடிவத்தில் இருந்த தமிழ் எழுத்துக்கள்.
ஆஹா,
அப்போ அதில் லிங்கம் மாதிரி ஏதோ சும்மா கல்லன்னு
இல்லை அது கல் வச்சு அந்த இந்த இந்த கல் மேலே
அது பொறுமா. இதில் சீமெந்து போட்டு அடையாளம் இருக்கேப்பா. இது இப்போ போட்ட சீமெந்து இந்த இது.
எது? இப்போ பழைய காலத்துல சீமெந்து வரான்றீங்க.
இது வந்து கோயில் உடைஞ்ச பிறகு யாரோ எடுத்து கட்டியிருக்கணும் போல இருக்கு. நான் நினைக்கிறேன் இடைய காலத்தில் ஃபுல்லாக இடைக்காலத்தில் அழிஞ்சு போயிருக்கும்.
1000 ஆண்டுன்னு சொன்னால் பிறகு கட்டியிருப்பாங்க. அந்த கல் எடுத்து கட்டியிருப்பாங்க.
பிறகு அந்த கல் எடுத்து சீமெந்தில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிருக்கணும் போல இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே இதில் மேலே வார இடத்துல அலையுது.
ஏன்டா கல்வெட்டை போகும் இப்படி கண்ட விட்டு விட்டு அடிக்க மாட்டான் தானே, தொடர்ச்சியாக தானே அடிப்பான்.
ஓ அப்போ அந்த கல்வெட்டு இருக்கிற கல்லுகள் வந்து இருந்திருக்கு. நான் உனக்கு என்ன எடுத்து பிறகு கட்டியிருக்காங்க.
அதை எடுத்து இந்த கல்வெட்டு இங்கே எங்கேயாவது இப்படி பெரிய ஒரு சதுரமாக இருந்திருக்கும். பெரிய ஒரு கல்
அதை உடைச்சி வச்சு கட்டைக்கு இப்படி வந்திருக்கோ? ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே இது எல்லாம் பிறகு தான் வந்திருக்கு. இந்த ஓ பூசி இருக்குது.
இதெல்லாம் பூசிருக்காங்க, எரிஞ்சு பூசிருக்கு.
ஓ
அதெல்லாம் இங்கே தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து படி எடுத்து இதுன்றோம் என்ன கல்வெட்டு செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியல.
ம் இதெல்லாம் பிறகு கட்டினதோ அல்லது அந்த காலம் கட்டுமா? தெரியாது.
இதெல்லாம் பழசான பார்க்க தெரியுது.
இல்லை, நீங்கள் 1000 ஆண்டுகள்னு சொல்லிக்கலாம். அது 1000 ஆண்டுகளுக்கு வருமா? இது வருமா?
யா வேறு
ம் இதை பார்க்க இப்படிலாம் வித்தியாசமாக இருக்கு.
இதெல்லாம் சரியான பழசப்பா. இது அந்த கால செலவு கல்லுன்னு சொல்கிறோம்.
பழைய காலத்து. ம் இந்த புகடம் இருந்தது படிகள் இதெல்லாம் அப்படியே வந்து ஒரு ஜாயிண்ட் இல்லை இல்லைன்னு ஜாயிண்ட் இல்லைன்னு சும்மா கல்லுக்கு மேலே கல் நிற்கிது. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 1000 காலம் வரும். இல்லை பூச்சி இல்லை.
முந்தி வந்து இது பூச்சி இல்லாத ஆனா இது என்னன்னு சொல்கிறேன், இன்டர்லாக் தானே அப்பா, ஒன்றின் மேல ஒன்று கொழுவி தானே வைக்கிறது.
இந்த பாருங்க பூச்சே இல்லை இது. ஓ
அந்த முறையில் நான் முந்தி காலம்
இந்த இந்த
இப்படித்தான் எல்லாமே இருந்திருக்கணும். பிறகு பிறகு அதை பராமரிச்சாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பூசி இருப்பினும் இருந்ததுக்கே இதை இப்படி பூசி இருப்பினும் அப்பா இருந்ததுக்கு.
அப்படியா இருக்கலாம். கோயிலை பெருசாக்கி பெருசா அப்படியே இருக்கா. இருந்த பழைய கோயிலுக்கே பூசி எடுத்துருப்பேன் தானே இந்த மாதிரி. அது சரி சொல்கிற மாதிரி வரலாம். ஓ இதை பற்றி ஏதாவது புத்தகங்கள் இருக்கா?
இதுக்கு வரலாறு இருக்கு கரெக்டாக. உங்களோட Jaffna யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர்கள் இதை பற்றி ஆராய்ஞ்சிருக்கணும் அந்த காலத்தில். ஆனால் தொடர்ச்சியாக ஒரு தரம் அதை மெயின்டைன் பண்ணல, அதான் பிரச்சனை.
ஓ, அப்போ நீங்கள் ஒரு ரிசர்ச் ஒன்று போட போறீங்க.
குளத்தான் வேணும், இல்லாட்டி கஷ்டம்.
என்ன சிவன் கோயில் இல்லை? சிவன் கோயிலோட சனத்துக்கு தெரியுதேப்பா. இதில் ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை.
சோழர் காலத்து தான் இருக்கலாம்.
இந்த கோயில் என்ன ஒரு பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, இது முருகன் கேட் பாருங்க, இது முருகன் கேட் பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
இந்த இடத்துல இருக்கிற சோழர் காலத்து சிவாலயத்தை பார்த்து பிரமிச்சு போனவங்களுக்கு அந்த ஊரில் இன்னும் பல பல விஷயங்கள் புதிதாக காண கிடைச்சது. அந்த இடத்துல பிரம்மாண்டமான பிள்ளையார் கோயிலும் ஒன்று இருந்தது. அந்த இடங்களில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் வந்து thanuran வீலாக் யூடியூப் சேனலில் வந்து முழுமையான காணொளிகளை பார்க்கக்கூடிய இருக்கும். இந்த சோழர் காலத்து சிவாலயத்தை பார்க்க போனவங்களுக்கு அங்கே பல கோயில்களுக்கான கேணிகள் பல நாங்கள் காண கிடைச்சது அந்த இடத்துல. ஆனால் அந்த கோயில்கள் இருப்பதற்கான தடயங்கள் இங்கே இல்லை. இந்த இடத்துல கோயில்கள் இருந்திருக்குமா, அழிக்கப்பட்டிருக்குமா அல்லது புதைந்திருக்குமான்னு தான் தெரியல. இதுபோல சோழர் காலத்து சிவாலயம் ஒன்று மன்னித்தலை பூநகரி பகுதியில் வந்து 1993ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக பேராசிரியர்களால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சிவாலயத்துக்கு பிற்பகுதியில் தான் இந்த கேணியும் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சிவாலயத்துக்கு குறித்தான கேணியா அல்லது இந்த கேணிக்கு பக்கத்தில் வந்து வேறு கோயில்கள் இருந்ததான்னு தான் தெரியலை. இது சம்பந்தமாக யாராச்சும் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்குமா நம்புகிறேன். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்லொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.